இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு தாங்க வந்து செய்யணும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள, அதாவது எந்த ஞாயிற்றுக்கிழமையில தொடங்குறீங்களோ அடுத்து வரக்கூடிய அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களில் உங்கள் வீட்டில் நிறைய நல்லது வந்து நடக்கும். இதை உணர்வு பூர்வமாக உங்களால் வந்து உணர முடியும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, பரிகாரத்தை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு நாலு கண்ணாடி பவுல் வந்து தேவை. அதே மாதிரி கல்லுப்பு வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு நாலு கறித்துண்டுகள் வந்து தேவை. அடிப்பறுக்கக்கூடிய அந்த கறித்துண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுலபமாக வந்து கிடைக்கும். அதை வந்து அந்த கறித்துண்டுகளை வாங்கி வச்சுக்கிறோங்க. அந்த நாலு கண்ணாடி பவுல் நிரம்ப கல்லுப்பு வந்து கொட்டிட்டு அது மேலே ஒவ்வொரு கறித்துண்டுகளை வந்து வைத்து அதை அப்படியே உங்களுடைய வீட்டோட நாலு மூலைகளிலும் நீங்கள் தயார் செய்த இந்த பவுல் வந்து வச்சிடணுங்க. பரிகாரம் வந்து இவ்வளவு தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை முதல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது எந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆரம்பிக்கிறீங்களோ அந்த